வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி கம்மங்கூழும் முருங்கைக்கீரை பொரியலும் பார்க்க போகிறோம். இதை வந்து ஒரு நைட்டு வந்து ஒரு மணி நேரம் முன்னாடி ஊற வ ஒரு மணி நேரம் ஊறினா போதும். ஒரு மணி நேரம் விட்டு அந்த தண்ணியோடையே சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிறணும். நல்லா தண்ணியோடு அரைச்சிட்டு இந்த கம்மங்கூழ் வந்து இது வந்து நாட்டு கம்பங்கூழ்னு சொல்லுவாங்க. இது வந்து விளாத்திக்குளம், அருப்புக்கோட்டை அந்த சைடு வந்து இது கிடைக்கும், கடைகள்லேயே கிடைக்கும். இங்கே வந்து நமக்கு ஹைப்ரிட் தான் கிடைக்கும் சிட்டிக்குள்ளேலாம். இதை வந்து நல்லா ஒன்று நைஸாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கலாம். ரவை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் நான் ரெண்டு டம்ளர் நான் ஊற வச்சு அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அந்த ரெண்டு டம்ளருக்கு நான் தண்ணி வச்சுருக்கேன். கொதித்த உடனே அதில் ஊற்றி நம்ம கிண்டுற மாதிரி இருக்கும். இது மாதிரி நைட் நம்ம சாப்பாடு செய்கிற கேப்லேயே வந்து இதை நம்ம செஞ்சு முடித்து மூடி வச்சுட்டு காலையில் நம்ம சாப்பிட்டுக்கலாம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கொதிச்சிருச்சு. கொதிச்சதில் அதை நம்ம அரைச்சி வச்ச அந்த கம்ம இது வந்து ஊ கம்மங்கூழை வந்து ஊற்றி கிண்டணும். கொஞ்சம் நேரம் கொஞ்சம் கைவிடாமல் கிண்டிங்கன்னா கொதி வரும். கொதி வரும்போது நம்ம அப்படியே அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். இப்போ வந்து உப்பு போடணும், உப்பு போட்டுக்கிறணும் இந்த ஸ்டேஜில். உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி பத்தலை அப்படின்னா பக்கத்தில் இருக்க சுடுதண்ணி கொஞ்சம் வச்சு சுடுதண்ணியும் ஊற்றிக்கலாம். அப்படியே நீங்கள் கிண்டிக்கிட்டே இருக்க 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 அதுவே உங்களுக்கே கை தெரியும், அது நல்லா கட்டியாயிரும். கட்டியாக வரும்போது அப்படியே நல்லா திக்காக வரும்போது நம்ம அப்படியே சிம்மில் வச்சு மூடி வச்சிடணும். இதுக்கு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை தாராளமாக சாப்பிட்லாம். டயட்டில் இருக்கிறவங்க, சுகர் டயட்டில் இருக்கிறவங்க, எனக்கு ரொம்ப வயிறு காலையிலே ரொம்ப ஹெவியாக வேண்டாம், லைட்டாக வேணும் அப்படின்னா இதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அந்த நாள் பசிக்கவே பசிக்காது உங்களுக்கு. அவ்வளோ கொஞ்சம் குவான்டிட்டி சாப்பிட்டாலே போதும், இது நல்லா இதாக இருக்கும். இப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் கொதி இப்படி கட்டியாக வந்தோம் சிம்மில் போட்டுட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக பிடிக்கவே பிடிக்காது. ஒரு கண் தட்டு வச்சு இந்த மாதிரி மூடிட்டிங்கன்னா வேர்வை வந்து உள்ளே படாது. அப்படிங்கும்போது நம்ம காலையில் சாப்பிடும்போது அது ரொம்ப நல்லாயிருக்கும். வேர்வை வெளியே போயிடும், ஆறவும் செஞ்சிடும். இப்படியே ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி வச்சு நீங்கள் கிண்டுனீங்கன்னா நமக்கு கஞ்சி ரெடி ஆயிரும். அப்பப்போ அப்பப்போ நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யும்போது இடையில வந்து நீங்கள் போட்டுட்டு சாப்பிட்டுட்டு கூட வந்துடலாம். ப நிறைய வேலை முடிச்சிடலாம் இதுக்குன்ற அந்த அரை மணி நேரத்தில் நமக்கு. நைட்டு அதை அப்படியே நீங்கள் வச்சு கிண்டி வச்சுட்டு மூடிட்டு காலையில் வந்து இதில் மோர் ஊற்றி கரைச்சி வேணுங்கிறப்ப எடுத்து கரைச்சி குடிச்சிக்கலாம். முக்க முக்கியமாக சுகர் பேஷண்ட் வந்து கூலாக குடிக்காமல் இதை அப்படியே திக்காக வந்து சோறு மாதிரியே எடுத்து அதில் தயிர் ஊற்றி சைடிஷ் வச்சு சாப்பிடும்போது அவங்களுக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும், பசிக்கவே பசிக்காது அவங்களுக்கு. இந்த மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நம்ம ஆஃப் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து முருங்கைக்கீரை பொரியல் நம்ம பார்க்க போகிறோம். முருங்கைக்கீரை வந்து கம்மங்கஞ்சிக்கு சைடிஷ்ஷு. ஒரு சட்டியை வெறும் எண்ணெயே ஊற்றாமல் ட்ரை ரோஸ்ட்டாக வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூனு, நாலு அஞ்சு ப வரமிளகா, அஞ்சு பல் பூண்டு, ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டு ட்ரை ரோஸ்ட்டாக நம்ம பண்ணி எடுத்துக்கிறணும். ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி எடுக்கும்போது கீரைக்கு தேங்காய் பூ போடுறதுக்கு பதிலாக இதை போட்டு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். அது டேஸ்ட்டே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பூ போடுறது ஒரு டேஸ்ட்டு, இது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வழக்கம் போல் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம், கருவேப்பிலை இதை போட்டு நம்ம தாளிச்சுக்கணும். கம்மங்கஞ்சிக்கு நம்ம வத்தல், ஊறுகாய் இந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த மாதிரி முருங்கைக்கீரை இல்லை ஏதோ ஒரு சுண்டல், மசால் சுண்டல், கீரை பொரியல், காய்கறி ஏதோ ஒரு பொரியல் வச்சு நம்ம சாப்பிடும்போது ஃபுல்ஃபில்லாக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். டயட்டில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். காலையிலேயே நம்ம கீரை சாப்பிடும்போது இன்னும் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்க சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னா காலையிலேயே நம்ம கீரை கொடுத்து அவங்க வீட்டிலேயே சாப்பிட வச்சிடலாம். நீங்கள் சிறுசுலேருந்து பழகிட்டீங்க அப்படின்னா அவங்களும் நம்ம சாப்பாட்டுக்கு ஈஸியாக பழகிடுவாங்க. இப்போ என் பசங்களாம் அப்படி தான் நாங்கள் கொடுத்துருவோம் காலையில். அதுக்காக இட்லி தோசையெல்லாம் கொடுக்க மாட்டோம்ல, அதுவும் கொடுப்போம். இடையிடையே இதையும் கொடுத்துருவோம். இந்த கஞ்சி, கருப்பு கவுனி கஞ்சி எல்லாமே நாங்கள் கொடுப்போம். இப்போ வெங்காயம் வெங்காயத்தை நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டு வதக்கிட்டு கருவேப்பிலை முன்னாடியே போட்டிருக்கணும், நான் எடுக்க மறந்துட்டேன். திருப்பி நான் கொஞ்சோண்டு கருவேப்பிலையை மட்டும் போட்டுறேன். போட்டுட்டு அது நல்லா வதக்கிட்டு அது கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா வதங்கி வந்துடும். வதங்கி வந்த பிறகு நம்ம முருங்கைக்கீரையை ஆட் பண்ணி அப்படியே வதங்கிட வேண்டியதான். ஏன்னா உப்பு தான் போட்டுட்டோமே, கீரையை நம்ம அலசி எடுத்து வச்சுக்கிட்டு நல்லா வதக்க வதக்க வதக்கிடுங்க. நல்லா வதக்கிட்டு இப்போ கீரையை அலசி வச்சுருக்கோம். கீரையை அலசி வச்ச கீரையை அதில் உள்ளே தூக்கி போட்டு நல்லா வதக்கிடுங்க. ரெண்டு நிமிஷம் வதக்கினா போதும், அது நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கு மேலே அதை வதக்கணும்னு அவசியம் இல்லை. கீரை வந்து எப்போவுமே சீக்கிரம் வந்துடும். மூடி போட்டு வ வேக வைக்க வேண்டிய தேவையில்லை. தண்ணியும் அதில் ஊற்றவே வேண்டாம். அதில் கழுவுன தண்ணியே அதுக்கு போதும். அதுலேயே அது நல்லா சுருங்கி வந்துடும். ரெண்டு நிமிஷம் தான் இது எல்லாமே நமக்கு ரெடியாக இருந்துச்சு அப்படின்னா சட சடன்னு பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆகும். ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா கொரோனா டைம்லலாம் முக்கால்வாசி சாப்பாடு வந்து கீரையும் கம்மங்கஞ்சியுமாக தான் இருக்கும். நீங்கள் இப்போயும் விளாத்திக்குளம் சைடு அங்கிட்டலாம் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், நிறையா வீடுகளில் காலை சாப்பாடு கம்மங்கஞ்சி தான் கிராமங்களில். ஆனால் அந்த கம்பு வந்து சிட்டிக்குள்ளே கிடைக்காது. அது வீரியங்கம்புன்னு சொல்லுவாங்க, நாட்டு கம்புன்னு சொல்லுவாங்க. இங்கே கிடைக்கிறது வந்து வீரியங்கம்புன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்ச பொடியை அரைச்சி குறு நைஸாக அரைக்க வேண்டாம், லேசாக கொர கொரன்னு அரைச்சா போதும். அதை அதில் போட்டு ஒரு பெரட்டு பெரட்டிட்டால் நமக்கு கீரை பொரியல் ரெடி ஆயிரும். இது ரெண்டும் சாப்பிட்டு பாருங்கள், அப்படி இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடி செஞ்சுக்கிடுவீங்க. இந்த மாதிரி வீடியோஸ் பார்க்குறதுக்கு என் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா போடுறேன். எனக்கு கமெண்ட்லேயும் போடுங்க, இந்த இது யார் வீட்டிலலாம் செய்வீங்க பண்ணுவீங்கன்னு, பசங்களுக்கு யார் வீட்டிலலாம் காலைல இதை கொடுக்குறீங்கன்னு எனக்கு போடுங்க. இப்போ இதை நல்லா வதக்கிட்டு வதக்கி கொஞ்ச நேரத்துலேயே நம்ம அடுப்பையும் ஆஃப் பண்ணிடலாம். அந்த ஹீட்லேயே அது வந்து வதங்கி முடிஞ்சிடும். ரொம்ப போட்டு இதை போட்டு வதக்கணும்னு அவசியம் இல்லை.
அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. கீரை வந்து ரெடி ஆகிடுச்சு நமக்கு. இந்த நைட் நம்ம செஞ்சு வச்ச கம்மங்கஞ்சி காலையில் தயிர் ஊற்றினா இப்படி தான் இருக்கும். உங்களுக்கு எவ்வளோ தூரம் கெட்டியாக வேணும்னு பார்த்துக்கோங்க. திக்காக வேணால் இப்படி வச்சுக்கலாம். இன்னும் தண்ணியாக வேணால் தண்ணி ஊற்றி மோர் ஊற்றி நம்ம கரைச்சி குடிச்சிக்கலாம்.